வணக்கம். சமீபத்துல ஜோ ரோகன் பேசின ஒரு கிளிப் பாத்தீங்களா?
ஆமா ஆமா, பயங்கர வைரலாச்சே.
இந்தியால ஒரு மலையே குடைஞ்சு ஒரு கோயில செஞ்சிருக்காங்கன்னு சொல்லி அவரால அதை நம்பவே முடியல.
நான் பார்த்ததுலயே இதுதான் ரொம்ப குழப்பமான விஷயம்னு சொல்லியிருப்பாரு.
அதேதான். அவர் ஆச்சரியப்பட்டு பேசினது நம்ம எல்லோரா குகைகள்ல இருக்கிற 8ஆம் நூற்றாண்டு கைலாச கோயில் பத்தி தான். இன்னைக்கு நாம என்ன பண்ண போறோம்னா, இந்த கோயிலை சுத்தின மர்மங்கள், அப்புறம் அதுக்கு பின்னால இருக்கிற அறிவியல், இத பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
சரி, நம்ம கிட்ட தொல்பொருள் ஆராய்ச்சி கட்டுரைகள், வரலாற்று புத்தகங்கள், அப்புறம் சில காணொளிகள்னு நிறைய ஆதாரங்கள் இருக்கு.
வாங்க, இதுக்குள்ள என்னதான் இருக்குன்னு பாப்போம்.
முதல்ல இது எங்க இருக்குன்னு புரிஞ்சுக்கலாம். கைலாச கோயில்ங்கிறது தனியா நிக்கிற ஒரு கோயில் இல்ல.
ஆமா, இது எல்லோரா குகைகளோட ஒரு பகுதி.
கரெக்ட். மகாராஷ்டிராவுல சத்ரபதி சம்பாஜி நகர் பக்கத்தில் இருக்கிற 34 குகைகள்ல ஒண்ணு. குகை எண் 16.
இந்த 34 குகைகளும் ஒரே நேரத்துல கட்டப்பட்டது இல்ல, இல்லையா?
இல்லவே இல்ல. கிட்டத்தட்ட 600 வருஷமா, அதாவது 6ஆம் நூற்றாண்டுல இருந்து 12ஆம் நூற்றாண்டு வரைக்கும்.
ஓ.
ஆமா, பௌத்த, ஹிந்து, ஜைன மதங்களோட தாக்கத்துல 3 வெவ்வேறு கட்டங்களா உருவாக்கப்பட்டிருக்கு.
ஜோ ரோகன் ஏன் அவ்வளவு ஆச்சரியப்பட்டாருங்கிறதுக்கு காரணம் இருக்கு. இந்த கோயிலோட சில விஷயங்களை கேட்டா நமக்கே தலை சுத்திடும்.
சொல்லுங்க.
முதல்ல, இது உலகத்திலேயே மிகப்பெரிய ஒற்றைக்கல் கட்டுமானம்.
அதாவது ஒரே பாறைய வெட்டி செதுக்கி உருவாக்குனது.
ஆமா, வேற எந்த கல்லையும் இதோட சேர்க்கல, சிமெண்ட் பூசல, எதுவுமே இல்ல. 1982ல நடந்த ஒரு ஆய்வுல இது உறுதியாயிருக்கு.
இதுவே பெரிய விஷயம்தான். ஆனா அடுத்த புள்ளி தான் இன்னும் மிரட்டலா இருக்கும்.
அதுதான் எனக்கும் புரியாத புதிர். இந்த கோயிலை செதுக்கிறதுக்காக கிட்டத்தட்ட 2 லட்சம் டன் பாறைய அந்த மலையிலிருந்து வெட்டி எடுத்திருக்காங்க.
சும்மா கற்பனை பண்ணி பாருங்க, அது ஒரு 10,000 பெரிய லாரிகளோட எடைக்கு சமம்.
ஆனா இங்கேதான் பெரிய மர்மமே இருக்கு. அந்த 2 லட்சம் டன் பாறை எங்க போச்சு?
இன்னைக்கு வரைக்கும் யாருக்குமே தெரியல.
சுத்து வட்டாரத்துல எங்கேயும் அதை கொட்டுனதுக்கான தடையே இல்ல. It just vanished. இது எப்படி சாத்தியம்?
அதுதான் பல கோட்பாடுகளுக்கு காரணமா இருக்கு. அதோட இன்னொரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா,
இந்த கோயில் கட்டப்பட்ட விதம்.
ஆமா, எந்த ஒரு கட்டிடத்தையும் நாம அஸ்திவாரத்திலிருந்து, அதாவது கீழிருந்து மேல கட்டுவோம்.
ஆனா கைலாசா கோயில மேலிருந்து கீழே செதுக்கியிருக்காங்க.
கோபுரத்தை முதல்ல செதுக்கி அப்படியே கீழே வந்து கடைசியா தரைத்தளத்தை முடிச்சிருக்காங்க. இதுவே ஒரு தலைகீழ் இன்ஜினியரிங் அதிசயம்.
அதுவும் எப்போ? 1600 வருஷத்துக்கு முன்னாடி. அவங்க கையில இருந்தது வெறும் உளியும் சுத்தியலும் மட்டும்தான்.
சரி, சாதாரண பாறையா இருந்தா கூட பரவாயில்ல. ஆனா இது பசால்ட் பாறை.
ஓ, அது ரொம்ப கடினமான பாறை இல்லையா?
ஆமா, மாஸ் ஹார்ட்னஸ் ஸ்கேல்ல இதோட கடினத்தன்மை 10க்கு 6. சாதாரண கருவிகளை வச்சு இத உடைக்கிறது ரொம்பவே கஷ்டம்.
இத்தனை சவால்களையும் ஒன்னா சேர்த்து பார்க்கும்போது தான் ஜோ ரோகன் மாதிரி ஆட்கள் மட்டுமில்ல,
ஆராய்ச்சியாளர்களுக்கே இது எப்படி சாத்தியம்னு ஒரு கேள்வி எழும்புது. கரெக்ட். கடினமான பாறை, எளிமையான கருவிகள், பிரம்மாண்டமான அளவு, தலைகீழ் கட்டுமான முறை, காணாம போன பாறைகள்.
இது எல்லாத்தையும் ஒன்னா சேர்க்கும்போது நிஜமாவே இத மனுஷங்க தான் செஞ்சாங்களா அப்படிங்கிற கேள்வி இயல்பாவே வருது.
இந்த ஒரு கேள்வியிலிருந்து தான் வேற்று கிரகவாசிகள் கட்டுனாங்கங்கிற அளவுக்கு பல விசித்திரமான தியரிகள் உருவாகுது.
ஓகே, அந்த ஏலியன் தியரிக்குள்ளெல்லாம் போறதுக்கு முன்னாடி முதல்ல ஒரு முக்கியமான விஷயத்தை தெளிவுபடுத்திக்கலாம். சரி, இதை யார் கட்டுனாங்க? பொதுவா ஹம்பில இருக்கிற விருப்பாக்ஷா கோயில் மாதிரி பல இடங்கள்ல யார் எப்போ கட்டுனாங்கன்ற கல்வெட்டு இருக்கும். ஆனா இங்க அந்த மாதிரி நேரடியான கல்வெட்டு எதுவும் இல்லையே.
உண்மைதான், நேரடியான கல்வெட்டு இல்லைங்கிறது ஒரு முக்கியமான புள்ளி. ஆனா வரலாற்று ரீதியா இதை யார் செஞ்சாங்கன்னு ஒரு உறுதியான ஆதாரம் இருக்கு.
அப்படியா? என்ன அது?
அதுதான் பரோடா செப்புத் தகடுகள். இந்த தகடுகளின்படி ராஷ்டிரகூட வம்சத்தைச் சேர்ந்த முதலாம் கிருஷ்ணா என்ற மன்னன் தான் இந்த கோயில கட்டினாருன்னு தெரிய வருது.
ஒரு நிமிஷம், அந்த செப்பு தகடுல இவ்ளோ தெளிவான ஆதாரம் இருந்தா அப்புறம் ஏன் வேற்றுக்கிரகவாசிகள் கட்டினாங்கங்கிற அளவுக்கு ஒரு பெரிய விவாதமே நடக்குது?
நல்ல கேள்வி. ஆதாரம் இருந்தாலும் அந்த பிரம்மாண்டத்தை பார்க்கும்போது எப்படிங்கிற கேள்வி ரொம்ப பெருசா நிக்கும்.
ஆமா, அது சரிதான்.
அந்த எப்படிக்கு நேரடி பதில் கல்வெட்டுல இல்லாததுதான் எல்லா கற்பனைக்கும் கதவை திறந்து விட்டுடுச்சு.
ஓ.
அந்த செப்புத்தகடுகள் கூட முதலாம் கிருஷ்ணாவோட ஆட்சிக்கு 40 வருஷம் கழிச்சு தான் எழுதப்பட்டிருக்கு.
ஓஹோ.
அதுல எல்லோரால ஒரு ராஷ்டிரகூட மன்னர் ஒரு சிவன் கோயில கட்டினதாகவும் அத பார்த்து கடவுளே வியந்து போனதாகவும், ஏன் அது செதுக்குன சிற்பியே அடடா இத நானா செஞ்சேன்னு ஆச்சரியப்பட்டதாகவும் ரொம்ப அழகா வர்ணிச்சிருக்கு.
வாவ்.
முதலாம் கிருஷ்ணாவோட பேரும் அதுல தெளிவா இருக்கு.
அப்போ அவர்தான் கட்டினாருங்கிறது தாதாப்பா உறுதி.
ஆமா.
சரி, யார் கட்டினாங்கன்னு தெரிஞ்சிருச்சு. ஆனா அந்த பெரிய கேள்வி இன்னும் அப்படியே தான் இருக்கு. எப்படி, அதுவும் ஏன் மேலிருந்து கீழாக? இதுக்கு ஏதாவது விளக்கம் இருக்கா?
நேரடி விளக்கம் இல்லைனாலும் இத விளக்க முயற்சி பண்ற ஒரு சுவாரஸ்யமான கதை இருக்கு.
கதை இருக்கா?
ஆமா, 15ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த கதா கல்பதருங்கிற ஒரு மராட்டி நூல்ல இத பதிவு செய்யப்பட்டிருக்கு.
சொல்லுங்க, கேட்கவே சுவாரஸ்யமா இருக்கு.
அந்த கதைப்படி ஏழாங்கிற மன்னனுக்கு தீராத ஒரு நோய் இருந்ததாம். அவரோட மனைவி மாணிக்காவதி தன் கணவன் குணமடையணும்னு சிவபெருமான் கிட்ட வேண்டிக்கிறாங்க. கணவன் குணமானதும் அவருக்காக ஒரு பிரம்மாண்டமான கோயில கட்டி அதோட சிகரத்தை பாக்குற வரைக்கும் நான் உண்ணாவிரதம் இருப்பேன்னு நேர்த்தி கடன் வைக்கிறாங்க.
ஓ, ஓ, அப்போ மன்னர் குணமாயிட்டாரா?
ஆமா, மன்னன் குணமாயிட்டார். ராணியும் சொன்னபடி விரதத்தை தொடங்கிட்டாங்க.
சரி.
மன்னன் உடனே சிற்பிகளை வரவழைச்சு கேட்டப்போ அவங்க எல்லாரும், ராஜா, கோயிலோட சிகரத்தை முடிக்கவே குறைஞ்சது 16 மாசம் ஆகும்னு சொல்லிட்டாங்க.
16 மாசமா? ராணியால அத்தனை நாள் பட்டினி இருக்க முடியாதே.
முடியாது. அப்போ கோகசாங்குங்கிற ஒரு சிற்பி மட்டும் முன்னால வந்து, நான் ஒரே வாரத்துல சிகரத்தை முடிச்சு காட்டுறேன்னு சொல்றாரு.
ஒரே வாரத்திலயா? எப்படி?
அங்கதான் அந்த ட்விஸ்டே இருக்கு. அவர் கோயில கீழந்து மேல கட்டாம மேலந்து கீழே செதுக்க ஆரம்பிச்சார்.
ஓ, அப்படியா?
அதனால ஒரே வாரத்துல கோயிலோட சிகரத்தை மட்டும் முடிச்சு கொடுத்துட்டார். ராணியும் அதை பார்த்துட்டு தம் விரதத்தை முடிச்சாங்க.
வாவ், அதனாலதான் அந்த மேலிருந்து கீழ் முறையா?
அந்த கதை அப்படி சொல்லுது. ராணியோட நினைவா அந்த கோயிலுக்கு மாணிக்கேஸ்வரர்னு பேர் வந்ததாவும் அந்த கதை சொல்லுது.
கேட்கவே ஒரு சினிமா கதை மாதிரி இருக்கு. ஆனா இதுக்கு வரலாற்று ஆதாரம் இல்ல, இல்லையா?
இல்ல, இது ஒரு அழகான கதை. ஆனா இதுல ஒரு சுவாரஸ்யமான விஷயம் இருக்கு.
என்ன அது?
ஒரு சாதாரண மனித சிற்பியால முடியாத ஒரு விஷயத்த ஒருத்தர் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு தெய்வீக சக்தி மாதிரி செஞ்சு முடிச்சதா இந்த கதை சொல்லுது.
ஆமா.
இந்த மாதிரி மனித சக்திக்கு அப்பாற்பட்டதுங்கிற எண்ணம் தான் காலப்போக்குல நவீனமா மாறி தெய்வீக சக்திங்கிற இடத்துல வேற்றுகிரக வாசிகள்ங்கிற வார்த்தைய கொண்டு வந்து வச்சது.
சரி சரி, அங்கதான் பெரிய விவாதமே நடக்குது. ஏலியன்ஸ் கட்டுனாங்கன்னு சொல்றதுக்கு அவங்க என்ன காரணங்களை சொல்றாங்க?
முக்கியமா 4 காரணங்கள் சொல்லப்படுது. முதல் காரணம், நாம ஏற்கனவே பேசின அந்த நம்ப முடியாத மேலிருந்து கீழ்கட்டுமான முறை.
சரி.
ரெண்டாவது, கோயில்ல இருக்கிற சிற்பங்கள். கின்னரர், அதாவது பாதி மனிதன் பாதி பறவை, யக்ஷர், புதையல காக்கும் ஆவிகள், இந்த மாதிரி இயற்கைக்கு அப்பாற்பட்ட உயிரினங்களோட சிற்பங்கள் அங்க நிறைய இருக்கு.
இத பார்த்துட்டு பறக்கிற சக்தி இருக்கிறவங்களால தான் இதை கட்டியிருக்க முடியும்னு ஒரு நம்பிக்கை உருவாகுது.
அதேதான். மூணாவது காரணம், கோயில் கோபுரத்தோட வடிவம்.
கோபுரமா?
ஆமா, 20ஆம் நூற்றாண்டுல ஒரு சமஸ்கிருத நூல்ல விமானம், அதாவது பறக்கும் எந்திரம் பத்தின வரைபடங்கள் இருக்கு.
ஓ.
அந்த வரைபடங்களுக்கும் கைலாசா கோயில் கோபுரத்துக்கும் தொடர்பு இருக்குன்னு ஒரு வாதத்தை முன்வைக்கிறாங்க.
நாலாவது.
நாலாவது, நாம ஏற்கனவே மண்டைய உடைச்சுக்கிட்ட அந்த 2 லட்சம் டன் பாறைகள்.
இதெல்லாம் கேட்க சுவாரஸ்யமா இருந்தாலும் இதுக்கு மறுப்புகளும் இருக்குமே, குறிப்பா அந்த விமான வரைபடங்களை பத்தி.
நிச்சயமா. அந்த விமான வரைபடங்களை பத்தி 1974லயே நம்ம இந்திய அறிவியல் கழகம், ஆமா, IASC ஒரு பெரிய ஆய்வு செஞ்சாங்க.
IASC.
அந்த நூல்ல சொல்லியிருக்கிறபடி ஒரு எந்திரத்தை செஞ்சா அது அறிவியல் விதிகளின்படி ஒருபோதும் பறக்கவே முடியாதுன்னு ரொம்ப தெளிவா சொல்லிட்டாங்க.
அப்போ இந்த ஏலியன் தியரி இவ்ளோ பிரபலமானதுக்கு வேற என்ன காரணம்?
அதுக்கு முக்கிய காரணம் 19ஆம் நூற்றாண்டுல ஒரு ரஷ்ய அமெரிக்கா எழுத்தாளர் எழுதின த சீக்ரெட் டாக்டரின்ங்கிற புத்தகம். அவங்க தான் கைலாச கோயிலுக்கு அடியில ரகசிய அறைகள் இருக்கணும், அது வேறொரு உலகத்துக்கு போற சுரங்க பாதைன்னு எழுதினாங்க.
ஓ.
இத படிச்சவங்க அந்த வேறு உலகம்னா அது ஏலியன்ஸ் வாழ்ற கிரகமா தான் இருக்கணும்னு கற்பனை பண்ணிக்கிட்டாங்க.
கரெக்டா சொன்னீங்க. ஆனா இங்கதான் ஒரு முக்கியமான திருப்பம் இருக்கு. அவங்க சொன்னது ஒரு குறியீடு, ஒரு சிம்பல்.
குறியீடா?
ஆமா, அவங்க சொன்ன வேறு உலகம்ங்கிறது வேற்று கிரகங்களை குறிக்கல. அது ஒரு ஆன்மீக உலகம், நமக்குள்ளேயே இருக்கிற உள் உலகம், a higher state of consciousness.
ஆனா மக்கள் அத நேரடி பொருளா எடுத்துக்கிட்டு தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்க.
ஆமா, இது ஒன்னே அனைத்த பிளாட் எர்த் தியரி மாதிரி தான். எங்க ஒரு நிச்சயமற்ற தன்மை இருக்கோ அங்க ஆதாரம் தேவைப்படாத இது மாதிரியான கோட்பாடுகள் ரொம்ப சுலபமா வளர்ந்துடும்.
ஓகே, ஏலியன் தியரி, ரகசிய உலகம்னு பல தியரிஸ் பார்த்தாச்சு. இதெல்லாம் கேட்க சுவாரஸ்யமா இருந்தாலும் தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் என்ன சொல்றாங்க? அவங்க கையில என்ன ஆதாரம் இருக்கு?
இப்போ நாம நிஜமான கதைக்குள்ள வரோம். தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் சொல்ற விளக்கம் ரொம்பவே தர்க்க ரீதியானது.
சொல்லுங்க.
முதல்ல ராஷ்டிரகூடர்கள் இந்த கலையில ஒன்னும் புதுசில்ல. அவங்க போர்ல தோற்கடிச்ச சாளுக்கிய வம்சத்தினர் கோயில் கட்டுறதுல நிபுணர்கள்.
ஓ, அவங்களோட கோயில்களை பார்த்தா முதலாம் கிருஷ்ண அதை விட பிரம்மாண்டமான ஒன்ன உருவாக்கணும்னு ஆசைப்பட்டிருக்காரு.
கரெக்ட். அதனாலதான் கைலாசா கோயிலோட கட்டிடக்கலை மற்ற தென்னிந்திய கோயில்களோட பாணியில இருக்கு.
அப்போ அவங்களுக்கு இதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி கோயில் கட்டின அனுபவம் இருந்திருக்குன்னு சொல்றீங்களா?
நிச்சயமா. மிக முக்கியமா எல்லோரா குகைகள்லே இதுக்கு முன்மாதிரிகள் இருந்திருக்கு.
அப்படியா?
கைலாசா கோயிலுக்கு முன்னாடியே அங்க செதுக்கப்பட்ட குகை 11, குகை 12, குகை 15 இது எல்லாமே பல அடுக்குகள் கொண்ட ஒற்றைக்கல் கட்டமைப்புகள் தான்.
ஓ, அப்போ ராஷ்டிரகூடர்களுக்கும் அவங்க சிற்பிகளுக்கும் இந்த டெக்னாலஜி ஏற்கனவே ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கு.
தெரிஞ்சிருக்கு. கைலாசா கோயிலுங்கிறது அந்த டெக்னாலஜியோட உச்சக்கட்டம்.
சரி, அப்போ அவங்க எப்படி இதை செஞ்சிருப்பாங்க? அதோட கட்டுமான படிகளை கொஞ்சம் விளக்க முடியுமா?
இது ஒரு மிகப்பெரிய திட்டமிடப்பட்ட ப்ராஜெக்ட். முதல் படி இடம் தேர்வு.
சரணாந்திரி மலையில ஒரு பிரம்மாண்டமான விரிசல்கள் இல்லாத சரியான பாறையை தேர்ந்தெடுத்திருக்காங்க.
ஆமா. ரெண்டாவது படி அந்த பாறைய தனியா பிரிச்சு எடுக்கிறது.
அதை சுத்தி மூணு பக்கமும் மிக பிரம்மாண்டமான அகழிகளை தோண்டிருக்காங்க இல்லையா?
ஆமா, கிட்டத்தட்ட 10 மாடி கட்டிடம் அளவுக்கு ஆழம். இந்த வேலையின் போதுதான் அந்த 2 லட்சம் டன் பாறைகள் வெட்டி எடுக்கப்பட்டிருக்கு.
அடுத்து அந்த மேலிருந்து கீழ்முறை, அது ஒரு மர்மம்னு பார்த்தோமே.
அது மர்மம் இல்ல, அதுதான் அவங்களோட புத்திசாலித்தனம்.
புத்திசாலித்தனமா?
யோசிச்சு பாருங்க, 100 அடி ஆழமான அகழிக்குள்ள சாரம், அதாவது ஸ்கேஃபோல்டிங் கட்டி மேல ஏறி செதுக்கிறது எவ்ளோ பெரிய கஷ்டமான வேலை.
ரொம்ப கஷ்டம்.
அதுக்கு பதிலா மேல இருந்து கீழே செதுக்கும் போது சிற்பிகள் எப்பவுமே அவங்க செதுக்க போற பாறை மேலேயே நின்னுக்கிட்டு வேலை செய்ய முடிஞ்சது.
ஓ, சாரம் கட்ட வேண்டிய வேலையே மிச்சம்.
அதேதான். It was a brilliant engineering solution to a massive problem.
ஆனா அந்த கடினமான பசால்ட் பாறைய எப்படி உளியும் சுத்திலும் வச்சு மட்டும் உடைச்சாங்க?
அதுக்கு Hydraulic Expansion ஒரு முறையை பயன்படுத்தி இருக்கலாம்னு சொல்றாங்க.
அது என்ன முறை?
அதாவது பாறையில வரிசையா ஆழமான துளைகளை போட்டு அதுக்குள்ள உலர்ந்த மரக்கட்டைகளை ரொம்ப இறுக்கமா செருகிடுவாங்க.
சரி.
பாறையில கூட பெரிய விரிசல்களை உண்டாக்கும்.
அதுக்கப்புறம் உளி வச்சு சுலபமா உடைச்சிடலாம். பிரில்லியன்ட்.
ஆமா.
சரி, கடைசி மர்மம், அந்த காணாம போன 2 லட்சம் டன் பாறைகள். அதுக்கு என்ன பதில்?
அதுக்கு தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் ரொம்ப எளிமையான ஒரு விளக்கத்தை சொல்றாங்க. அந்த பாறைகள் எங்கேயும் காணாம போகல.
அப்போ?
அது வீணாக்கப்படவும் இல்ல. அந்த பாறைகளை வச்சுதான் கோவில சுத்தி இருந்த மத்த கட்டமைப்புகள், சுவர்கள், அந்த பகுதியில இருந்த மற்ற உள்ளூர் கட்டிடங்களையும் கட்டியிருக்காங்க.
சுருக்கமா சொன்னா massive recycling project.
Correct.
அப்போ இது மாதிரி ஒற்றைக்கல் கோயில்கள் இந்தியாவுல வேற எங்கேயாவது இருக்கா? இது ஒண்ணு மட்டும்தான் அதிசயமா?
இல்ல, தமிழ்நாட்டுல கழுகுமலையில 8ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த வெட்டுவான் கோயில் இருக்கு.
ஓ, வெட்டுவான் கோயிலா?
ஆமா, அதுவும் ஒரே பாறையில செதுக்கப்பட்டதுதான். கைலாச கோவில் அளவுக்கு பிரம்மாண்டம் இல்லைனாலும் அதுவும் மனிதர்களோட அபாரமான திறமைக்கு ஒரு மிகச்சிறந்த சான்று.
நாம ஒரு அமானுஷ்ய மர்மத்தோட இந்த உரையாடல ஆரம்பிச்சோம். வேற்றுக்கிரகவாசிகள், பறக்கும் இயந்திரங்கள்னு பல கோட்பாடுகளை பார்த்தோம்.
ஆமா, ஆனா வரலாற்றுச் சூழல், கட்டிடக்கலையோட பரிணாமம், புத்திசாலித்தனமான பொறியியல் நுணுக்கங்கள்னு எல்லாத்தையும் ஆராய்ந்து பார்க்கும்போது
ஒரு நம்ப முடியாத மனித கதை நமக்கு கிடைக்குது.
இது வேற்று கிரகவாசிகளோட கதை இல்ல. இது ஆயிரக்கணக்கான இந்திய கைவினைஞர்களோட திறமை, வியர்வை, திட்டமிடல், அப்புறம் பல தலைமுறைகளோட உழைப்படங்கிய கதை.
ஆமா, உண்மையிலே பிரமிப்பா இருக்கு.
இங்கதான் அசலான ஆச்சரியமே இருக்கு. வேற்று கிரகவாசிகள் செஞ்சாங்களாங்கிறது மர்மம் இல்ல. மேலிருந்து கீழாக செதுக்கி அந்த சிக்கலையே தங்களுக்கு சாதகமான தீர்வா மாத்துன அந்த மனித மூளை தான் இங்க உண்மையான வேற்று கிரகம் மாதிரி பிரமிக்க வைக்குது.
ரொம்ப அழகா சொன்னீங்க. அந்த ஆதாரம் சொல்ற மாதிரி கோயில் சுவர்ல இது இப்படிதான் கட்டப்பட்டதுன்னு தெளிவா ஒரு கல்வெட்டு இல்லாததால ஒரு வெற்றிடம் உருவாச்சு. அந்த வெற்றிடத்தில் தான் இந்த கோட்பாடுகள் எல்லாம் பிறந்துச்சு. இப்போ உங்களை கேட்கிற கேள்வி இதுதான். முழுமையான வரலாற்று பதிவுகள் இல்லாத ஒரு சூழல்ல அசாதாரணமான வெளிசக்திகளை நம்புறது உங்களுக்கு சுவாரஸ்யமா இருக்கா, இல்ல மனிதனோட அசாதாரணமான புத்திசாலித்தனத்தையும் விடாமுயற்சியும் கொண்டாடுறது சிறந்ததா? யோசிச்சு பாருங்க.